வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ Harsha Cars. இது எங்க இருக்கு அப்படின்னு புதுசா பாக்குற யாருக்கும் தெரியலனா தெரிஞ்சுக்கங்க. திருப்பூர்ல இருக்குங்க. திருப்பூர் டு ஈரோடு ரோட்ல ஊத்துக்குளி மெயின் ரோடுங்க. அதுல வந்து கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லயே இருக்கு. பஸ் ஸ்டாப் ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தான் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். நம்ம Harsha Cars வந்து ஆப்போசிட்லயே கருமாரம்பாளையம் போர்டு இருக்கும். அந்த போர்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே நம்ம ஸ்ரீ Harsha Cars இருக்கு. நம்ம Harsha Cars எங்கன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம கிட்ட இருக்க அத்தனை வண்டி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா www.sriharshacars. வெப்சைட்டே இருக்குங்க. அந்த வெப்சைட்ல போனால் எங்கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே நீங்க ஓவரால் பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம ஆஃபீஸ் நம்பர் வந்து Contact No அத்தனை நம்பருக்கு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்ல ஹாய் மெசேஜ் போட்டு எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டியை நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்ல ரீப்ளை பண்ணுவாங்க. இன்னைக்கு வாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 வண்டி நம்ம பார்த்தலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல 800 வந்திருக்குங்க. செவர்லெட் ஸ்பார்க் வந்திருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவர்லெட்ல பீட் வித் டைமண்ட் அலாய்வீல் எல்லாமே, ஸோ எல்லா வண்டியும் குவாலிட்டியா இருக்குங்க இந்த வண்டி எல்லாமே. அடுத்து சாண்ட்ரோ பார்த்துக்குங்க. ஒரு லோ பட்ஜெட் சாண்ட்ரோ பார்த்தா ஆந்தே வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஹுண்டா இயான் 2017 வண்டி வந்திருக்குது. ஹுண்டா இயான் 2016 வண்டி வந்திருக்கு. அதுக்கப்புறம் பீட்ல ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு பீட், அது லோக்கல் நம்பர் கோயம்புத்தூர் நம்பர்ல வந்திருக்குங்க. அடுத்து ஃபோர்டு ஃபிகோ பெட்ரோல் வண்டி வந்திருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு பெஸ்ட் நம்ம Harsha Cars பண்ணி கொடுத்துலாங்க. அது மட்டும் இல்லாமல் செம கண்டிஷன், டீ போர்டு சரண்டரா இருந்தாலும் வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். TN 22 DB 6463 நம்பரோட சூப்பரான நம்பராக இருக்கு. இந்த வண்டி ஒரு லோ பிரைஸ் 1,69,000 கொடுத்துற ஒரு டீசல் இன்ஜின், ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். ஏசி பாசிங் அது மட்டும் கிடையாது, ஏசி நல்லா கூலிங்காக இருக்குங்க. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ Harsha Cars வீடியோ பார்த்துட்டீங்க, அது யூடியூப்ல பார்த்துட்டீங்க. மறக்காம சேனலை like and share support subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Harsha Cars ஷாப் வீடியோ தான் பார்க்க போறோம். அந்த ஷாப் வீடியோல ஓவரால் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தலாம். அந்த வகையில நம்மளுக்கு ஒரு சூப்பரான வண்டி, அது ஒயிட் கலர்ல TN 73 Vellore registration வண்டியில pure own board, T board surrender அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இந்த வண்டி ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 to 22 kilometre mileage கேரண்டியாக வரும். ரீப்ளேஸ்மெண்ட் வண்டி, டீசல் இன்ஜின் தாங்க. 4 டைமே பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Harsha Cars நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,97,000 ரூபா. வண்டி அவ்வளோ ஒரு ஜென்யூனான குவாலிட்டியான வண்டியா இருக்கு. 100% குவாலிட்டியான வண்டி இந்த வண்டியா இருக்கும். நீங்க திருப்பூர் கஸ்டமர் தான் இந்த வண்டிக்கு 1 லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். 97,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டிங்கன்னா நீங்க ஒரு டீசல் கார், அது டாடா இண்டிகா வண்டி, நல்ல மைலேஜ், இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ஏசி பவர் பவர் எல்லாமே வந்துருக்கு. இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி ஃபோர்டு ஃபிகோ, சூப்பரான கலர் இருக்கு. 2011 மாடல், ரெண்டே ஓனர்ல அட்டகாசமான கண்டிஷன், அலாய் வீலோட இருக்குங்க. வண்டி நம்பர் 22 BQ 6790, engine AC power board எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல 2.5 2.25 போயிட்டு இருக்கு. நம்ம Harsha Cars கோட்டிங் பிரைஸ் என்னைக்கு மார்க்கெட்டோட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். 1,97,000 தான். உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு ஹையஸ்டா 1.25 லட்சம் ரூபாய்க்கு லோனே வாங்கி கொடுத்தலாம். உங்க கையில ஒரு 75,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தா இந்த காரை நீங்க பை பண்ணலாங்க. டாடா இண்டிகா லோ பட்ஜெட் 1 லட்சம் ரூபாய் கீழே ரெடி கேஷ் வாங்க, அதுல பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். 2012 மாடல் டாடா இண்டிகா இருக்கு. சைலோ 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 உங்களுக்காக சைலோவே கொண்டு வந்திருக்கீங்க.
நம்ம நாள்ல கேட்டிருப்பீங்க, சைடில் செம டிமாண்ட் இருக்கும். இது கஸ்டமரோட பாக்கெட் சைஸ் தான் இருக்கு. 2,99,000 கேட்கறாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் நீங்க வாங்க, உங்களுக்காக நம்ம பேசி எவ்வளவு பெஸ்ட்டா பிரைஸ் பண்ணி அதையும் பண்ணி கொடுத்தோம். 4 டைம் ஃபுல் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்கு. வண்டியோட அவுட்லுக் சூப்பரான கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு 2,99,000 ரூபாய். நீங்க திருப்பூர் கஸ்டமர் வண்டிக்கு 2 லட்சம் லோன் வாங்கிக்கலாம். உங்க கையில 1 லட்சம் இருந்தா மகேந்திரா சைலோக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். 12 2 ஓனர், 1,99,000 கிலோமீட்டர் வண்டி இருக்குதுங்க. அது ஒரு ஆல்டோ 2011, ஒரே ஓனருங்க. இந்த வண்டி ஒன்று இருக்கு, சூப்பரான கண்டிஷன். சஸ்பென்ஸ் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே புதுசா பார்த்திருக்காங்க. ஏசி நல்லா கூலிங்கா இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு விண்டோ பெட்ரோல் வண்டி ஒன்று இருக்குதுங்க. சன்னி டீசல் வண்டி இருக்கு. அதுவாக லோகன் பெட்ரோல் வண்டி இருக்குது. பசாட்டு பாத்துங்க, ஆடிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு பசாட் வண்டி. இது ஒரு வண்டி நம்மகிட்ட இருக்குது. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் தான். அது மட்டும் கிடையாது, லேட்டஸ்ட் மாடல் கேட்டிருந்தீங்கல்ல, 2020க்கு மேல கேட்டீங்கன்னா இந்த அல்ட்ராஸ், டாடா அல்ட்ராஸ் ஒரு ஷோரூம் பீஸ்ல டீசல் இன்ஜின்ல சூப்பரான கண்டிஷன்ல வந்திருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Harsha Cars கோட் பண்ற பிரைஸ் ஃபர்ஸ்ட் வந்து 5.97 கேட்டாங்க. ரெடி கேஷோட வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் 5.50 ரேஞ்சுக்கு பண்ணி கொடுத்தலாம் உங்களுக்கு. உங்க ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு 50,000 இல்ல 30,000 டவுன் பண்ண இந்த வண்டி நீங்க பை பண்ணலாங்க. காருங்கிறது ஆடம்பரத்துக்காக என்னைக்குமே வாங்காதீங்க. அத்தியாவசியம் இருந்தா மட்டும் காரு வாங்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆடம்பரத்துக்காக காரை வாங்கி போட்டு அதை மெயின்டைன் பண்ண முடியல. ஒரு கார் வாங்கி வீட்டில் நின்றுருந்தாலும் வருஷமான engine oil, coolant oil, battery, அதுவாக இன்சூரன்ஸ், இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணா தான் காருங்கிறது என்னைக்குமே சொல்றேன் பாருங்க, ஒரு டிப்ரிசியேஷன் ஆச்சு குறைஞ்சு கொண்டு போகக்கூடிய ஒரு முதலீடு தான். இதுவே நீங்க ஒரு தங்கத்திலேயோ அல்லது மனையிலையோ கொண்டு போய் போடுங்க, அது என்னைக்குமே மேல மேல வரும். அதனால நான் கார் வித்தாலும் சரி, உங்களுக்கு அத்தியாவசியம் இருந்தாலும் மட்டும் கார் வாங்கலே தவிர ஆடம்பரத்துக்காக யாரும் வாங்க வேண்டாம். காருங்கிறது மெயின்டைன் ரொம்ப ஜாஸ்தியான விஷயங்க. அதனால ஒரு இடமோ மனையோ வாங்கி போடுங்க. ஐடியா உங்களுக்கு தேவையா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் Harsha Cars கான்டாக்ட் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக கார் நல்ல காரை கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்த்தது மட்டும் வண்டி கிடையாதுங்க. இந்த ஆஃபீஸ் பிரான்ச் ஒன்று தான், அதுவாக பிரான்ச் 2 இருக்குது. அங்கேயும் வண்டி ஏகப்பட்ட வண்டி நிற்கும். அங்கே 70-80 வண்டிக்கு மேலே அங்கே நிற்குதுங்க. இங்கே பாதி வண்டிக்கு மேலே நிற்குது. எவ்வளோ நீங்கள் Harsha Cars வந்தாலும் 100 வண்டிக்கு மேலே நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான பிரைஸ். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம Harsha Carsல கார் வாங்குற உங்களுக்கு எல்லாத்துக்கும் 3 சென்ட் இடம் ஆச்சு. டிசம்பர் லாஸ்ட், இந்த மாசம் இந்த வருஷத்தோட லாஸ்ட் வரைக்கும் பை பண்ற ஒவ்வொருத்தரோட பேரோட குழுக்கள் போலோட சீட்டோட டீட்டெயிலாக போட்டுருக்கோம். டிசம்பர் லாஸ்ட் முடியும் போது நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுவோம் எப்போ என்ன ஏது எந்த ஏரியாவில் உங்களுக்கு இடம் எல்லாமே டோட்டலாக ஓவரால் இடம். என்னைக்குமே Harsha Carsஐ பொறுத்த வரைக்கும் செய்யத்தான் சொல்லுவோம், சொல்றதா செய்வோம். இது இன்னைக்கு இல்லை, 2021ல இருந்து நம்ம Harsha Cars சொல்லிட்டு இருக்கிறதுங்க. நம்பிக்கையா நம்ம Harsha Carsல காரை வாங்க. உங்களுக்கு கம்பல்சரி ஒரு இடம் இருக்கு, நோட் பண்ணிங்க. குலுக்கல் முறையில என்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீட்டு மனையோட நீங்களும் வாழ்க.